சென்னை சென்ட்ரல் புறநகர் தாமர் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படும் இரண்டு மணி நேரத்துக்கு அதிகமான பயணம் தொடர் வண்டிகள் நடைபெற்றுள்ளன ஆனால் கழிப்பறை வசதிகள் கொஞ்சம் கூட எதுலையுமே கிடையாது ரயில்வே பாலங்கள் வெள்ளக்காரன் காலத்தில் கட்டினது அதுக்கு பிறகு எங்கவும் ரயில்வே பாலங்களே கிடையாது எல்லா இடங்களிலேயும் பல விபத்துகள் ஏற்படுவதற்கு இதுதான் மூல காரணமாக இருக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரை கண்டிப்பு தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள் ஒரு லட்சம் கோடி ரூபாய் தென்னக ரயில்வே ஈட்டி தந்திருக்கிறது ஆனால் தமிழகத்திற்கு அவர்கள் ஒதுக்கி இருப்பது ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூத்த குடிமக்கள் உடல் உணவு மற்றும் ராணுவம் மற்றும் சுதந்திர போராட்ட இருந்த சலுகைகள் அத்தனையும் எடுத்து நீக்கப்படுகிறது ரயில்வே துறை என்பது ஏதோ இந்தியை புகுத்துவதற்காக நடத்துகிற ஒரு துறையை எல்லா இடங்களிலேயும் ஆங்கிலத்தில் எழுதுகிறார்கள் தமிழில் எழுதுகிறார்கள் இந்தியிலும் எழுதுகிறார்கள் இந்தியில் ஒத்துணும் படிக்கிறது இல்லை போனோம்னா ரயில் ஒரு மாநிலத்தில் இருக்கிற மாநிலம் இல்லையா யாருக்குமே தெரியவில்லை

மங்காத தமிழ் என்று சங்கு என்று சொல்லி திராவிட தேசத்தின் தலைவராக எங்களுடைய தங்க தலைவர் தளபதியோட தொண்டனாக இருந்து இங்கே பேசுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன் அதுவும் நீங்கள் பேரவை தலைவராக திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடிகள் ஒருவராக இருக்கிற உங்களுடைய தலைமையின் கீழே இருந்து பேசுவதிலே மற்ற மகிழ்ச்சி இந்திய ரயில்வே முதல் பாதை அமைக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு கல்கவிசி காலத்தில் பாம்பே தானா கல்கத்தாத் சென்னை அரக்கோணம் அறுபத்தி ஏழு ஆண்டுகளாகி இருக்கிறது ரயில்வே துறை இந்தியாவில் கால் ஒன்றி உலகத்திலே அதிகமான தொழிலாளிகளை கொண்ட ஒரு நிறுவனம் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய ரயில்வே துறையாகத்தான் இருக்கும் முதல் பயணிகள் ரயில்வே ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் தேதி தொடங்கப்பட்டது இந்தியா முழுவதும் சுமார் ரயில் நிலையங்கள் கொண்டுள்ளது மொத்தம் இருப்பு பாதைகள் நீளம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் இந்திய ரயில்வே தினந்தோறும் பதினோராயிரம் ரயில்களை இயங்குகின்றன இத்தனை மிக்க ரயில்வே துறை தனியாருக்கு தாரை வாய்ப்பது வார்த்தை என்பது ஜனநாயக படுகொலையாகத்தான் நாங்கள் எல்லாம் காரணம் கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த துறை வளமாக வளம் குடிக்கின்ற ஒரு நிறுவனமாக நடந்து கொண்டிருந்தாலும் இதை தனியாருக்கு ஏன் தாரை பார்க்கிறார்கள் என்பதுதான் எங்களுக்கு புரியவில்லை எங்களை பொறுத்தவரையிலும் என்னுடைய அரக்கோணம் தொகுதியிலே முதன் முதல் ரயில்வே ஸ்டேஷன் எங்கன்னு பார்த்தா என்னுடைய அரக்கோணம் தொகுதியில் தான் அந்த அரக்கோணம் தொகுதியில் தான் முதன் முதலாக ஏன்னா தமிழகத்திலே இந்தியாவிலே இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு வள மாநிலங்களுக்கு செல்கிற எல்லா ரயில்களும் அங்கேதான் அறக்கோண மொழியாக தான் சென்று செல்கிறது அதை ஒரு நான்காவது முனையமாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி வேண்டுகோள் வைத்தோம் சோளிஞர் கடகி தடங்கு அக்கார கனியா திகழ்கிற சோழிங்கர் வரலாற்று சிறப்பு மிக்க இடம் அங்கே எல்லா ரயில்களும் நின்று செல்ல வேண்டும் என்று கேட்டோம் அதுவும் நடக்கவில்லை காட்பாடி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஊர் அது காட்பாடிக்கு மேம்பாலம் என்று கேட்டோம் அதுவும் இதுவரை செய்து முடிக்கப்படவில்லை ஏனென்றால் தமிழ் இந்தியாவை பொறுத்தவரையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் நாற்பது ரயில் விபத்துகள் நடந்திருக்கின்றன இந்த ஓராண்டில் மட்டும் கிட்டத்தட்ட முன்னூத்தி பதிமூணு பேர் இறந்திருக்கிறார்கள் முந்தைய பந்த முந்தைய பத்து ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூத்தி முப்பத்தி எட்டு ரயில் விபத்துகள் எழுநூத்தி நாற்பத்தி பேர் இறந்திருக்கிறார்கள் இந்த உயிரிழப்பு விபத்துகளுக்கும் உயிரிழப்பு தொடர்ந்து அதிகரித்து வருவதை புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன இதை கவனத்தில் கொண்டு மத்திய அரசு தீவிரமாக நடவடிக்கை வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் கொள்கிறேன் அதே போன்ற ஒன்றிய அரசு சென்னை சென்ட்ரல் புறநகர் தாம்பரம் ரயில் நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் இரண்டு மணி நேரத்துக்கு அதிகமான பயணம் தொடர் வண்டிகள் ஆனால் கழிப்பறை வசதிகள் கிடையாது இந்திய ரயில்வேயின் உட்கூட்டமைப்புகள் நவீனமாக்கப்பட்டிருக்கிறது ஒரு ரூபாய் முதலீடு செய்தால் ஒன்றிய அரசுக்கு ஐந்து ரூபாய் வருவாய் வரும் எனவே ரயில்வே துறை உட்கூட்டமைப்பு வசதிகள் நவீனமாக்கப்பட வேண்டும் ஒன்றிய அரசு காட்டாமல் தாராளமான நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக் கொள்கிறேன் ரயில்வே பாலங்கள் வெள்ளக்காரங்கால கட்டினது அதுக்கு பிறகு எங்க ரயில்வே பாலங்களே கிடையாது மேலும் மேம்பாலங்கள் கிடையாது எல்லா இடங்களிலேயும் பல விபத்துகள் ஏற்படுவதற்கு இதுதான் மூல காரணமாக இருக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரை கண்டிப்பு தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள் தென்னக ரயில்வே மட்டும் பயணிகள் போக்குவரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் வருவாய் வந்திருக்கிறது சரக்கு போக்குவரத்தில் மட்டும் மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் வந்திருக்கிறது மற்றும் வணிக ஆதாரத்திலிருந்து மேலும் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி வந்திருக்கிறது மொத்த கிடைத்த பத்தாண்டுகளில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் தென்னக ரயில்வே ஈட்டி தந்திருக்கிறது ஆனால் தமிழகத்திற்கு அவர்கள் ஒதுக்கி இருப்பது ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆகவே இவைகள் பாகுபாடின்றி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு கொள்கிறேன் இந்த தனியார் நிறுவனத்திற்கு இதை தாரை அற்புத எனக்கு புரியல ரயில்வே டிராக் நம்புது ஓட்டுனர் நம்முடைய வரை காடு நம்மாளு தண்டவாளம் நம்புது ரயில்வே ஸ்டேஷன் நம்புது ஆனா தனியாருக்கு மட்டும் ஏசி கோச்சிங் பெற்று தனியாருக்கு இதை விட்டு விடுகிறார்கள் லாபம் விட்டுகிறார்கள் சாதாரணமானவர்களை எல்லாம் அதிலே பயன்படுத்த முடியாமல் போய் விடுகிறது மூத்த குடிமக்கள் உடல் ஊனம் மற்றும் ராணுவம் மற்றும் சுதந்திர போராட்டம் அதே போன்று இரண்டாம் வகுப்பு பயணிகள் ரயில்வே மட்டும் ரயில்வே வைத்துக் கொண்டு லாபம் எல்லா துறைகளையும் தனியாருக்கு அது இல்ல இந்த ரயில்வே துறை என்பது ஏதோ இந்திய புகுத்துவதற்காக நடத்துகிற ஒரு துறையை போல் தெரியும் பொறுத்தவரையிலும் எல்லா இடங்களிலேயும் ஆங்கிலத்தில் எழுதுகிறார்கள் தமிழில் எழுதுகிறார்கள் இந்தியிலும் எழுதுகிறார்கள் இந்தியில் அங்கே யாரும் ஒருத்தரும் படிக்கிறது இல்லை ரயில் நிலையில் போனோம்னா ரயிலில் ஒரு நிலை கூட பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற மாநில மொழி இருக்கணும் இல்லையா யாருக்குமே தெரியுது இல்ல எல்லா ட்ரெயிலையும் பார்த்தீங்கன்னா இந்தி இந்தி ஆங்கிலம் இந்தி ஆங்கிலம் எழுதுகிறார்கள் எங்களுக்கு அதை பற்றி எதுவுமே புரியவில்லை வடநாட்டில் வந்து பார்த்தோம்னா எந்த ஸ்டேஷன்லேயும் இங்கிலீஷே கிடையாது ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாம் தமிழ் தான் இருக்குது அதே மாதிரி தமிழ் தமிழ்நாட்டுல வந்து அங்க காடு போடுறாங்க அகரை ரெஜிஸ்ட்ரேஷன் மாஸ்டர் எல்லாமே வடநாட்டில இருந்து வருதுன்னா ஒருத்தன கூட அங்க இங்கிலீஷும் தெரியுமாட்டும் தமிழும் தெரியுமா சரி சரி ஆகவே அங்க வந்து நாங்கெல்லாம் போய் பார்த்தோம்னா அவர்களுக்கு எதுவுமே தெரியல ஆகவே இந்த நிலைகளை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று கெட்டுக்கொள் பணியோடு கேட்டுக்கொடுது அதாவது ரயில்வே துறை என்பது எதுவும் இந்திய புகுத்துவதற்காக இந்திய பரப்புவதற்காக நடத்துகிற ஒரு துறையாக இல்லாமல் இது எல்லாருக்கும் எல்லாம் என்கிற நிலையை உருவாக்க வேண்டும் ஏனென்றால் என்றால் இருபது பூங்குடி தமிழக தங்க தலைவர் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வரை தலைவர் தலைவர் சொல்ல சொல்மா டிக்கெட் புக்கிங் ஆஃபீஸ்ல போனா கூட எல்லாம் ஹிந்தில தான் கேட்கறான் அவனுக்கு இங்கிலீஷ் தெரிய மாட்டுது அந்த ஒரு லோக்கல் லாங்குவேஜும் தெரிய மாட்டுது என்னுடைய இப்போ எங்க என்ன பொறுத்தவரைல எல்லா மாநிலமும் அந்தந்த லாங்குவேஜ்ல தான் தெரிஞ்சவங்க தான் அந்த ஸ்டேஷனமா சரி அந்த டிக்கெட் புக்கிங்ல இருந்தா ரயில்வே கேட் கீப்பர் யாரா இருந்தாலும் சரி ரயில்வே கேட் கீப்பர் எதுக்கு அவனுக்கு இங்கிலீஷும் தெரியல தமிழும் தெரியல ஹிந்தியும் தெரியல அமைதியா உட்கார்ந்து இருக்கிறான் அந்த ரயில் வருதா இந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது ஆகவே இந்த மொழியை இந்தி மொழியை பரப்பதற்காக இது இருக்கக்கூடாது ஏனென்றால் எங்களுடைய தலைவர் அவர்கள் அழகாக சொன்னார்கள் இருமொழி கொள்கை தான் வேண்டும் என்று சொன்னார்கள் இந்த இருமொழி கொள்கையில படித்தவன் தான் தலைவர் சுந்தர் பிக்சே இங்கிலீஷும் தமிழும் தெரிஞ்சது அதே மாதிரி வெங்கட ராமகிருஷ்ணன் பயோ கெமிஸ்ட் நோபல் நோபல் ஆரேட்டர் அவனுக்கு இந்தி தெரியாது அவனுக்கு தெரிந்தது எல்லாம் தமிழ் தெரிந்தது ஆங்கிலம் தெரிந்தது

அதேபோன்று தான் ஏ அப்துல் கலாம் நான் சொல்லவே வேண்டாம் அப்துல் கலாம் ஒரு ஜனாதிபதியா இருந்தவர் எப்படிப்பட்ட எவ்வளவு பெரிய பெரிய எவ்வளவு பெரிய எவரஸ்ட் சயின்டிஸ்ட் அவருக்கு ஒரு சாதாரண பள்ளிக்கூடத்தில் தமிழ் பள்ளிக்கூடத்தில் தமிழே படித்தவர் தமிழ் மொழியாக தமிழ் தாய்மொழியாக ஏற்று படித்தவர் அதே போல தான் வீர வீரமுத்து முத்துவேல் எங்கூருக்காரன் தமிழகத்துக்கு போர்டு ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழை படிச்சவர் தமிழ படைத்து தமிழ் வாங்கி தெரிந்தால் உலகத்தையே முன்னையே ஆட்சி செய்கிற ஆற்றல் படைத்தவர்கள் எல்லாம் இப்படி பல்வேறு வகையான நன்றி நன்றி பல்வேறு வகையான தலைவர்கள் எல்லாம் இருமொழி கொள்கைகளை மட்டுமே வைத்திருக்கார் இந்த ரயில்வே துறை என்பது ஏதோ இந்திய புகுத்துவதற்கு வலிந்து வலிந்து எழுதுகிறீர்கள் வட மொழியில வட வலிந்து வலிந்து எழுதுகிறீர்கள் இந்தியில பார்த்தா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல தமிழ்நாட்டுல உணர்ந்து அதை போற எழுதுறீங்க நாட்டில வந்து எல்லா இடங்கள்லயும் வந்து இந்த இந்தியில எழுந்திருப்பது புதைகளுக்கு எங்களுக்கே புரியவில்லை ஆகவே அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மாநிலத்து மொழிதான் முக்கியத்துவமாக முக்கியத்துவம் இருக்க வேண்டும் என்பதை விட்டு சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்